வணக்கம். நம்மோடு இன்று நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸை சார்ந்த Kirthika Tharan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மேற்படிப்புக்காக போயிட்டு ரிட்டர்ன் வந்திருக்கிறாருங்கிறதா மேம் இப்ப பெரிய பேசுபொருளாவே இருக்கு. பாஜக வந்து ஒரு பெரிதளவுல வரவேற்பெல்லாம் அதுவும் போயிட்டு எங்க அவர் வந்து நான் ஏர்போர்ட்ல எல்லாம் என் பிரஸ் மீட்டுக்கே வராதீங்கன்னு சொன்ன இடத்துல பிரஸ் மீட் தான் கொடுத்திருக்கிறார். பல விஷயங்களை வந்து பேசியிருக்கிறார். இப்ப அதிரடியா இங்க அரசியல் களத்துல நடந்திருக்கக்கூடிய விஷயங்களுக்கு தான் ரியாக்ட் பண்ணியிருக்காருல, அதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அவரோட படிப்புக்கு வந்து ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா எந்த வயசுல கல்வி, ஏன்னா பாஜக வர்ணாசிரம முறைப்படி கற்க சொல்லும். அவர் கொங்கு நாட்டை சேர்ந்தவர். அவர் தொழில் எனக்கு தெரியாது. ஆனா அவங்க வந்து விஸ்வகர்மா அப்படிங்கிற ஒரு சட்டத்தை மதிக்கக்கூடிய அவர்கள் நம்ம குலத்தொழில் அப்படிங்கிறத மீறி போய் அவரோட கட்சி கொள்கைக்கு மீறி போய் பாலிடிக்ஸ் படிச்சிருக்காரு. அதுவும் அவங்க ஆர்எஸ்எஸ்ல தான் அவங்க வந்து அரசியல் படிக்கணும், ஆக்ஸ்போர்ட்ல படிக்கக்கூடாது. ஆக்ஸ்போர்டு அப்படிங்கிறது வந்து ஒரு வெள்ளையரின் கிறித்துவ நிறுவனம் அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இவங்களோட மொழியில, நம்ம மொழி கிடையாது. நம்மளுக்கு எல்லாரும் ஒண்ணு. நான் அமெரிக்கா போனா எனக்கு எல்லாருமே ஒண்ணு, என்ன எல்லா நாடு மக்களும் என்ன என்னோட மக்கள். சோ அப்படிதான் நம்ம பார்ப்போம். ஆனால் ஆர்எஸ்எஸ் அப்படி பார்க்கறது இல்லை. இந்துக்கள் வேறு, கிறிஸ்தவர்கள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு மணிப்பூர் நூற்றுக்கணக்கான சர்ச்சுகளை சேதப்படுத்திய ஒரு இந்துத்துவா அமைப்பில் இருந்து வெளியேறி அண்ணாமலை அவர்கள் ஒரு தமிழராக போயிருக்காரு. அதுவும் சென்னிங் குருக்கள் அப்படின்னு ஒரு கோர்ஸ், அதுல வந்து இந்தியர்கள் படிக்கலாம், 12 வாரம். இதுல செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கு. முக்கியமா காமன்வெல்த் கண்ட்ரி. நான் பார்த்து அவர் சொன்னப்பறம் நான் போய் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன், அது என்னதான் இது சென்னிங் குருக்கள்னா என்ன அப்படிங்கிறத போய் பார்த்தேன். ஸோ ஒரு நல்ல கோர்ஸ் வந்து படிச்சு ஆர்எஸ்எஸ்க்கு கொள்கைக்கு எதிராக பிஜேபியிலிருந்து சென்று படித்த, ஏன்னா படிப்பு அவங்களுக்கு விஸ்வகர்மா தான் வந்து படிக்கக்கூடாது. ரெண்டாவது ஆர்எஸ்எஸ்ல தான் அரசியல் பயிலலாம், அவங்களால வெளியில பயின்ற ஒத்துக்க முடியாது. அதெல்லாம் மீறி நிஜமாவே தமிழ் முறைப்படி நம்மளோட திராவிட கொள்கைப்படி போய் படிச்சிருக்காரு அப்படிங்கிறது நல்ல விஷயம். ஸோ அவரை வாழ்த்தி நம் விமான நிலையத்துக்கே சென்று வரவேற்கலாம். ஏன்னா கல்வி கற்றவரை நாம் வரவேற்கணும், மதிக்கணும். ஸோ அதுல நம்ம மதிக்கிறோம். அது முதல் பாயிண்ட். ஸோ அதுல விமான நிலையத்தை பேட்டி கொடுத்தது அப்படிங்கிறப்ப மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்களை நாம் அந்த மாதிரி ஒரு, அதாவது நம்ம எப்போதுமே ஃபைன் டியூன் பண்ணணும் அப்படிம்பாங்க. எப்போதுமே நம்மளை வந்து இது பண்ணிக்கணும், ஃபினிஷிங் ஸ்கூல் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரியான லெசன் வந்து அரசியல்ல இந்த மாதிரியான கோர்ஸ்ல கிடைக்கும். ஸோ அதை அவர் படிச்சு நிஜமாவே ஒரு நாகரிகமான அரசியலை எடுக்க போகிறார் என்றால் மிகப்பெரிய வாழ்த்து. ஏனென்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிஜேபி என்பது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத கட்சி அப்படின்னு வந்து அவங்க கட்சியினரே அடிக்கடி நிரூபிச்சிட்டு இருக்காங்க. இரண்டாவது, வீடியோ ஆடியோக்களை தொடர்ந்து வெளியிட்டு அவங்க கட்சியினரையும் சரி வெளி கட்சியினரையும் சரி காலி செய்யக்கூடிய ஒரு மெத்தடாலஜி வச்சிருக்காங்க.
அதெல்லாம் வந்து வெளிநாட்டுல வந்து மிக கேவலமாக பார்க்கக்கூடிய ஒரு டாக்டிக்ஸ். அரசியல்ல வந்து அதாவது நம்மளுக்கு வந்து போரில் கூட சில நியாயமான விஷயங்கள் செய்யணும். போர் வந்து கொலைக்கு கூட அஞ்சாத ஒரு விஷயம் தான் போர். இருந்தாலுமே இப்ப நெதன்யாகு கூட போர் குற்றவாளியா வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது, போரில் கூட உங்களுக்கு சில தந்திரங்களை உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஐக்கிய நாடுகள் அமைப்பு சொல்லுது. அரசியலில் மிக கேவலமாக செய்யக்கூடிய, பெண்களை தாழ்த்தி பேசக்கூடிய விஷயங்களை வந்து இந்த கட்சி அண்ணாமலை அவர்கள் தலைமையின் கீழ் நிறைய தடவை செஞ்சிட்டாங்க. முக்கியமா அவங்க கட்சியிலேயே செஞ்சிருக்காங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அது உங்களுக்கே தெரியும், நிறைய ட்விட்டர்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் வந்து குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. அதை உடனே ஆமா நீங்க சொல்றது தப்பு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா இது தொடர்ந்து நடக்குது. அட்லீஸ்ட் இனிமேலுக்காவது காமன்வெல்த்தில் போய் ஆங்கிலேயர் கீழ், அதுவும் கிறித்துவ மிஷினரியில் படிக்கக்கூடாது, படிச்சதுனாலதான் அவங்க இறந்துட்டாங்க இவங்க இறந்துட்டாங்க அப்படியெல்லாம் பொய் பரப்புரை செய்த கட்சி ஒரு கிறித்துவ நாடுக்கு போய் கிறித்துவ படிப்பை கற்றுக்கொள்ள அவர் கட்சியினர் அனுமதித்திருக்கு அப்படின்னு அவர் thanks சொல்றதும் மிக மிக மிகப்பெரிய மாற்றமான்னு எனக்கு தெரியல. அவங்க ஏதோ செஞ்சிருக்காங்க, அது மிகப்பெரிய விஷயம். RSS பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு இந்த கல்வி வந்து பெரிய விஷயம். சோ அதுக்கு வாழ்த்துக்கள் முதல்ல தெரிவிச்சு.
இந்த அரசியல்ல மேல் படிப்பு, அதுவும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டின்றது வந்து ஒரு பெரிதளவுல பேசப்பட்டது.
இல்லை, நான் கூட அப்ளை பண்ணலாம். அது 3 வார 12 வார சாரி 3 மாத 12 வார ஃபெலோஷிப்பு. அந்த ஃபெலோஷிப்ல வந்து தகுதி இருப்பவர்கள் தான் போக முடியும், சும்மா எல்லாரெல்லாம் போக முடியாது. மினிமம் வந்து பிஜி வேணும். முழுக்க ஃபண்டட், இது ஃபண்டட் ஒரு ஃபெலோஷிப்பு. அதனால அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதும் பெரிய விஷயம் தான். அதெல்லாம் வந்து ஈஸியா கிடைக்கிறது அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். இதுல வந்து நல்ல தகுதியான ஆட்கள் தான் போக முடியும். அதனால அவர் ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து எனக்கு கிடையாது. சொல்லுங்க.
இப்போ 3 மாத காலம் தமிழ்நாட்டுல அரசியல் களத்துல அவர் இல்லை அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரியான சேஞ்சஸ் இருந்துச்சுன்னு பாக்குறீங்க பாஜகக்குள்ள இல்ல தமிழ்நாடு அரசியலுக்குள்ள?
அவர் அப்பப்ப எக்ஸ் தளத்துல பேசிட்டு தான் இருக்காரு. ஒன்னும் அதுல ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை. என்ன கொஞ்சம் வந்து தொடர்ந்து கொஞ்சம் புகார்கள்லாம் கொடுப்பாரு. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குறைஞ்சிருக்கே தவிர்த்து பெருசா ஒன்றும் எனக்கு அவர் இல்லாததுனால் பிஜேபி பெரிய மாற்றம் அப்படின்னப்ப என்னன்னா பிஜேபி ஜெயிச்சிருக்கு. அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகாம பிஜேபி ஜெயிச்சிருக்கு. அதுதான் ஒரு பெரிய மாற்றமா அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா மகாராஷ்டிராலையும் அவர் பிரச்சாரத்துக்கு போகல, பிஜேபி ஜெயிச்சிருச்சு.
ஹரியானாலையும் அவர் போகல, பிஜேபி ஜெயிச்சிருச்சு. அவர் வந்திருந்தா நம்ம காங்கிரஸுக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிறதான் எனக்கு ஒரு வருத்தம்.
இப்போதான் வந்திருக்கிறாரு, ஆனா வந்து எந்த ஒரு மாற்றமுமே இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
கண்டென்ட் நீங்க என்ன வந்து நம்ம தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கோம். ஹரியானா எலெக்ஷன்ல பேசாம இருக்கோமா? மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல நம்ம பேசாம இருந்தோமா? விஜய் பத்தி நம்ம பேசாம இருந்தோமா? என்ன பெருசா மாறி இருக்கு அப்படின்னு தெரியல. அவரை வந்து கண்டென்ட்டா உங்களை போன்ற மீடியாக்கள் ஆக்கி வச்சிருக்கீங்க. பிஆர்ஓ சிஸ்டம் பக்காவா இருக்கு, அதை நம்ம பாராட்டணும்ல. நீங்களே உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அவங்களோட பிஆர்ஓ சிஸ்டமும் மிச்ச கட்சியோட பிஆர்ஓ சிஸ்டமும் எப்படி இருக்கு? அண்ணாமலை வராரு அப்படின்னா ஏர்போர்ட்டுக்கு வாங்கன்னு உங்களுக்கு யார் தகவல் கொடுக்குறா?
இல்ல, பிஆர் சிஸ்டமும் இப்ப பிரஸ்
இத்தனை மணிக்கு ஃபிளைட் வருதுன்னு யார் சொல்றா? சும்மா போய்
நிருபர்களும் ஒண்ணு கிடையாது இல்ல.
அங்க உங்களுக்கு வர வசதியா மைக்கு போடலாம் யார் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறா? அவர் பேட்டி கொடுப்பாங்கிற தகவல் உங்களுக்கு எப்படி வருது? பக்கா பிஆர்ஓ சிஸ்டம் இல்லாம, பக்கா சப்போர்ட் சிஸ்டம் இல்லாம இதெல்லாம் வராது. இந்த சிஸ்டம் பிஜேபியில இருக்க நம்ம பாராட்டி தானே ஆகணும். மிச்ச கட்சியெல்லாம் கத்துக்கணும். அது
இல்ல, 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து இந்த சீனியர் ஜூனியர் பிரச்சனைகள்லாம் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இப்ப வந்து லண்டன் போகிட்டு வரும் பொழுது அந்த சீனியர் ஜூனியர் அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
அவங்க உள்கட்சி பூசல்னால கூட அவர் அதை அப்படியே சைலண்ட் பண்றதுக்கு கூட லண்டன் போயிருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா தேர்தல் தோல்விக்கு அப்புறம் இவரை ரிசைன் பண்ண சொல்ல வேண்டிய குரல் வந்து ஜாஸ்தி ஆயிருக்கும். அப்ப அவருக்கு ஒரு பிரேக் தேவைப்பட்டிருக்கும். ஸோ அவருக்கு பாவம், கடுமையான உழைப்பாளி. அவர் தோற்றுறது அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டோட நல்ல நல்ல விஷயம் அது. ஆனா அந்த கடுமையான ஒரு உழைப்பாளி வந்து ஒரு தவறான கட்சியில இருக்காரு அப்படிங்கிறது தான் எனக்கு வருத்தம். என்ன பாருங்க, கல்வி கற்கிறார், அந்த கட்சிக்கு எதிராக கல்வி கற்கிறார், அந்த கட்சிக்கு எதிராக குலத்தொழிலுக்கு எதிராக இருக்கார், அந்த கட்சிக்கு எதிராக தான் அவரோட எண்ணங்கள் இருக்கு, அந்த கட்சிக்கு எதிராக தான் அவர் செயல்பாடுகள் இருக்கு, அந்த அவர் கட்சிக்கு எதிராக தான் அவர் சமூக நீதி பேசுறாரு. ஆனா இவர் ஏன் இந்த தவறான கட்சியில இருந்து தோக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கான வருத்தம். நிஜமா அண்ணாமலையை தோக்க முடியாது, பிஜேபியை தான் நாம் தோக்கடித்திருக்கணும். அண்ணாமலை கடுமையான உழைப்பாளி. சோ அப்ப அவரோட ஒரு டாக்டிஸ் என்னன்னா, உட்கட்சி பூசல்களின் குரலை மியூட் செய்யறதுக்கான ஒரு டாக்டிஸா இந்த சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்தியிருக்கிறார்.
அண்ணாமலை அவர்கள் பாஜகவுல, அதாவது தமிழ்நாட்டுல பாஜக வளர்த்ததுல ஒரு பெரும் பங்கு அவருக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் சொல்லப்படுது. இங்க என்னன்னா, இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு பார்ட்னர் இல்லாத பாஜகவா மாறி இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அவர் சமூக நீதிக்கான ஒருத்தர் தான். திராவிட கொள்கைகளை தான் அவர் பிஜேபியில பின்பற்றாரு, பின்பற்ற முயற்சிக்கிறார். அவர் வந்து ஒரு மிக்சடா ஒண்ணு பண்றாரு. பிஜேபியோட ஒரிஜினலும் கொண்டு வரல, தமிழ்நாட்டுக்கு ஏத்த மாதிரி இப்ப நம்ம சைனா நூடுல்ஸை வந்து தமிழ்நாட்டுக்கு ஏத்த மாதிரி நம்ம டேஸ்ட் பண்ணி ஒண்ணு சாப்பிடுவோம்ல, நம்ம பிஸ்ஸாவையே வந்து இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிஸ்ஸா போடுவோம், அமெரிக்கா பிஸ்ஸா இல்லாம. அதே மாதிரி வட இந்திய பிஜேபி தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாற்றம் கொண்டு வந்து நம்ம ஊர் தோசை மாதிரி சப்பாத்தியை தோசையாக்கி கொடுக்குறாரு. அது கோதுமை தோசை மாதிரி நல்லா சவு சவுன்னு இழுக்குது. அதுதான் இப்ப பிரச்சனை. சப்பாத்தியை சப்பாத்தியா கொடுத்தா கூட நம்ம மக்கள் சாப்பிடுவாங்க. அவர் என்ன பண்றாருன்னா சப்பாத்தியை கோதுமை தோசையாக்கணும்னு சொல்லிட்டு பிராமணர் இல்லாம RSS Maharashtra நாக்பூர்ல அவங்க ஆரம்பிக்கும் போது அவங்க பிராமணர்களால் ஆரம்பிக்கப்பட்டு பிராமணர்களுக்கான ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான். நான் ஏன் இந்து அல்ல அப்படின்னு அங்க ஒரு இருந்து தலித் ஒருத்தர் வெளியேறியவரை நான் நேரடியாவே சந்திச்சேன். நேரடியா சந்திச்ச போது அவங்க சொல்றது எல்லாமே பொய், அது பிராமணர்களுக்கான கட்சி தான் அப்படின்னு. ஆனா அண்ணாமலை அவர்கள் பாவம் இது பிராமணர்களுக்கு இல்ல ஆன கட்சி இல்லைன்னு நிரூபிக்க தலைகீழா நின்று தண்ணியை குடிக்கிறார். நிஜமா சொல்றேன், அவர் வேற கட்சியில இருக்கிறது தான் நல்லது. அவர் பேசாம அவர் இன்னும் ஒரு தனியாவே ஒரு திராவிட விஜய்க்கு இருக்கிற தைரியம் அவருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் தனியாவே ஒரு திராவிட இயக்கம் வந்து பண்ணலாம். ஒரு தவறான குதிரையில வந்து அவர் சவாரி பண்ணிட்டு இருக்கிறதா தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அண்ணாமலை ரொம்ப திறமையானவர், அதுல மாற்று கருத்தே கிடையாது எனக்கு.
இப்ப பாஜகக்குள்ள இருந்துகிட்டு அவர் வந்து திராவிட வழியில பயணிக்கிறாருன்னு சொல்றீங்களா அப்போ?
அப்புறம் எப்படி பாஜகவுக்கும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, திராவிடத்துக்கும் ஓட்டு போட மாட்டாங்க? நீங்க பிராமணர்கள் இல்லாத கட்சினா ஒரு பிராமணர்கள் எப்படி அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க? நான் என் கட்சியை நம்பிதான் பிராமணர்கள் உள்ள போயிருக்காங்க. எனக்கு வந்து எந்த கட்சியும் இடம் கொடுக்கல, திராவிட கழகங்களும் எனக்கு இடம் கொடுக்கல, யாருமே எங்களுக்கு பிராமண எதிர்ப்பு தான் எல்லாருமே செய்யறாங்க. பிராமணர்களுக்கு அப்படின்னு ஒரு கட்சி வேணும், ஆமையில பிராமண பார்ப்பனியத்தை பின்பற்றுபவர்களுக்கும் ஒரு கட்சி வேணும். அப்படிங்கிறப்ப பார்ப்பனியர்கள் மட்டும் பார்ப்பனர்கள் மட்டும் பார்ப்பனியம் இல்லை, பார்ப்பனியத்தை உயர்ஜாதி இந்துக்கள் பலர் வந்து பார்ப்பனியத்தை பின்பற்றவங்க தான். சோ உயர்ஜாதி இந்துக்களுக்கும் அதை தவிர்த்து பொருளாதாரத்தில் மேல இருக்கவங்களும் பார்ப்பனியத்தை பின்பற்றுவாங்க. தான் வந்து ரொம்ப உசத்தி அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பார்ப்பனர் தான். அது ஜாதி ரீதியா பிரிவு ரீதியா இல்லை. அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு கட்சியில போய் நீ சமம் சமூக நீதி, எனக்கு தெரிஞ்சு என்னோட நண்பர்கள் எல்லாமே அங்க வந்து நல்ல பதவி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து இந்த வகுப்பை சேர்ந்தவர்கள், பிராமண இந்த பார்ப்பனிய வகுப்பை சேராதவர்களுக்கு நிறைய பதவி வந்து அங்க கொடுக்குறாங்க. அப்ப அந்த உயர்ஜாதி இந்துக்களுக்கு இது நம்ம கட்சி இல்லை அப்படின்னு ஒரு இன்செக்யூரிட்டி வருது. சோ ஒண்ணு நீங்க உயர்ஜாதி இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அரசியல் பண்ணணும், இல்லாட்டி திராவிட கட்சி நாங்கள் வந்து சமூக நீதி பேசுறோம். ஒரு உயர்ஜாதி இந்துக்களுக்கான இந்திய கட்சியை நாங்கள் வந்து திராவிட கட்சியோட சமூக நீதியை பேச வைக்கிறது அப்படிங்கிறது வந்து இது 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 கூட ஒரு தோல்விக்கு காரணமா இருக்கும்னு எனக்கு தோணுது.
பார்ப்போம் மேம். அரசியல் களத்துல நடக்கக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வுகள் குறித்து நம்ம தொடர்ச்சியா பேசலாம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி.